அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆடி முதல் நாள் உங்கள் வீடு தேடி குலதெய்வம் வருவதற்கு ஒரு சின்ன எளிய சூட்சமம் சொல்ல போகிறேன். ஆடி 1ஆம் தேதி அனைவரும் இதை செய்யணும். ஆடி 1 என்னைக்கு வருது? 17/7/2024. ஆடி 1 அற்புதமாக புதன்கிழமை அன்று பிறக்குது. இந்த புதன்கிழமையில ஆடி முதல் நாளில் காலையில் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் வீட்டுக்கு வெளியே கட்டி விடுங்க. அது எந்த இடத்துலனாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல வேப்பிலை ஒரு கொத்து அதுக்கு முந்தின நாளே சேகரித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க. எடுத்து வேப்ப இலைகளை ஆடி முதல் நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது 6 மணிலிருந்து 7:30 மணிக்குள்ள வீட்டுக்கு வெளியே கட்டி விட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு சின்ன சூட்சமம் தான். இந்த 2024 ஆடி மாதம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு அற்புதமான வழிபாடு சொல்லித்தர போகிறேன். ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து இந்த வாட்ஸ்அப் குழுவை தவற விட்டுறாதீங்க. ஆடி மாதம் முழுவதுமே ரொம்ப சக்தி வாய்ந்த மாதம், அம்மனின் மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய மாதம். இந்த வாட்ஸ்அப் குழுவில் சேருவதற்கு கட்டணம் 350 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க இணைந்து கொள்ளலாம். ஆடி முதல் நாள் இந்த சூட்சமத்தை செய்யுங்க. உங்கள் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.